அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான இந்த குரோதி வருடத்துல முதல்ல நடக்கக்கூடிய பெயர்ச்சி குரு பகவானுடைய பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதியாகி இன்றைய நாளில் இருந்து நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகிறார் குரு பகவான். நவ கிரகங்கள் அந்த ஒன்பது பேரிலே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா சுபகிரகம்னு பெயர் வைத்திருக்கக்கூடிய பொன்னன் அப்படின்னு அழைக்கக்கூடிய குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் அப்படின்னாவே நமக்கு பயம். பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வருடத்துடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்து சூரிய பகவான் சுட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு மழை இல்லை, காடு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இப்படி ஒரு மாதிரி ஆரம்ப கட்டமே அசத்தலாக இருக்கு அப்படின்ற அளவுக்கு நெருப்பு கொளுத்தக்கூடிய ஒரு அம் ஆண்டா இருந்தாலும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் நல்ல விதமாக தான் இருக்கும்ன்ட்டு. உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் இருக்கும் காரணத்தினாலையும் இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் விலகும். அது ஒரு புறம். குரு பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் வரப்போகிறார். அதாவது பத்தாம் இடம் அப்படிங்கிறது சாதகமான அமைப்பு தான். பதவி பறிபோகும் சொல்கிறாங்களே மேடம், பத்தாம் இடம் அமர்வு பதவி பறிபோகுன்னு சொல்கிறாங்களே மேடம், நீங்கள் நல்லதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது வேலை மட்டும்தான், பணியில் மட்டும்தான் நம்ம கவனமாக இருந்துட்டால் போதும், மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு நிலைக்காது. அரசியல்வாதிகளுக்கு எப்படி சொல்கிறேன்னா, இந்த நாக்கை வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி பறி போகும். ஸோ அவங்க தான் அவங்களுடைய பேச்சுக்களில் கவனமாக இருக்கணும், அவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கணும், அவங்களுடைய வேலையில் அவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படணும். முக்கியமாக சொல்கிறேனே, இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும், வேறு யாருக்குமே பெரிதளவில் பாதிப்பே கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டாம். மற்றபடி குரு பகவான் உங்களுக்கு அமோகமாக தான் அமர்ந்திருக்கிறார். ராஜ நடை போடக்கூடிய காலம்னு நான் சொல்லியிருக்கேன். சிங்கம் போல மாற போறீங்கன்னு சொல்லியிருக்கேன். பொதுவாக உங்களுக்கே தெரியும், கண்ணாடி முன்னாடி நின்னுங்கனாவே ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். இதை பல நேரங்களில் நீங்களே உணர்ந்திருப்பீங்க. சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்க, சரி அந்த தோற்றத்தினாலவே நிறைய பேர் உங்களை வந்துட்டு, ஓ இவனுக்கு என்னப்பா குறை, அமோகமாக இருக்கான், நாய்ப்பட அதை பட சாப்பிட்ருக்க மாட்டீங்க, பிரியாணி சாப்பிட்டீங்களான்னு கேட்போம். என்னப்பா ரொம்பவே வந்து குதூகலமாக இருக்கணுவான், உள்ளுக்குள்ளே நமக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். இப்படி இப்போ இந்த வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு வரவனை வந்துட்டு என்னப்பா குளுகுளுன்னு இருக்கே அப்படின்னு கேட்டால் எப்படி கோவம் வருமோ அந்த மாதிரி தான் சிம்ம ராசி அன்பர்களை உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறப்ப இவங்களுக்கு தக தகன்னு எரியும். அது உண்மைதான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பே வந்து பார்த்துருக்கா மற்றவங்களுடைய வீண் பேச்சுக்கே ஆளாயிடுச்சு. ஆஹான்னுவான் ஓஹோன்னுவான். ஆனால் நமக்கு தான் தெரியும் ஒவ்வொரு நாளையும் கடத்துவதே வந்து பெருசாக போராட்டமாக போயிட்டுருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க அதுக்கும் மேலே சிறப்பாக செஞ்சிட்ருப்பாங்க. இவன் என்ன செய்வான் ஏது செய்வான், இவள் என்ன செய்வாள் ஏது செய்வாள்னு எதையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வசதி வாய்ப்புக்கு மட்டும் உங்களை பயன்படுத்திப்பாங்க. கூட பிறந்தவங்க அவங்க ஒரு பங்கு, பெற்றவங்க அவங்களுக்கு ஒரு பங்கு, நம்ம பெற்றதுங்க அதுங்களுக்கு ஒரு பங்கு அப்படின்னு அவங்க அவங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு கட்டிடத்துலேருந்து ஒவ்வொரு கல்லை வந்து பிரித்து எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களை அவங்களுடைய தேவைகளுக்கு இழுப்பாங்க, பயன்படுத்திப்பாங்க. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வருடத்துல வந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ராஜ யோக அமைப்பை கொடுத்திருக்குது. கவலையே விடுங்க. ஒரு சிலர் என்ன சொல்றீங்க அப்படின்னாக்கா, மேடம் இதெல்லாம் நடக்குதோ இல்லையோ, நீங்க சொல்றதை கேட்க நல்லா இருக்கு, மனசுக்கு ஒரு அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். குரு பெயர்ச்சி பத்தி நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை மற்ற எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், இல்லை தினப்பலனாக கூட இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து சிம்ம ராசிக்கு, அதாவது மகம் நட்சத்திரத்துல நான்கு பாதம் இருக்கு, பூர நட்சத்திரத்துல நான்கு பாதம் இருக்கு, உத்திர நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கு. அதாவது ஒன்பது பாதங்களுக்கு உரித்தான ஒரு பொது பலனா நம்ம சொல்றோம். இதை தாண்டி உங்களோட தனிப்பட்ட ஜன ஜாதகம்னு ஒன்று ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அதுல லக்னம் எங்க இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, உங்களுடைய தசாபுக்தி எப்படி இருக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து தான் குறிப்பிட்டு நான் வந்துட்டு கணிச்சு சொல்ல முடியும். மற்றபடி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தாமல் இருக்கலாம். ஸோ பொருந்தி போகிற அன்பர்கள் தொடர்ந்து பாருங்கள். பொருந்தலை அப்படின்னு நினச்சினாக்கா ஸ்கிப் பண்ணிடுங்க, தவறுகள் கிடையாது. அதை விட்டுட்டு நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்கலை, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னா, அதாவது இப்போ அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மாவுடைய வயிற்றுல நம்ம ஒரு நான்கு பேர் பிறந்திருக்கிறோம், இல்லை ஒரு ரெண்டு பிள்ளைகள் பிறந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு வயிற்றுல இருந்து வந்த பிள்ளைகளாகி நமக்கே வந்து அக்காவுக்கு ஒரு குணம் இருக்கும், நமக்கு ஒரு குணம் இருக்கும், அண்ணனுக்கு ஒரு குணம் இருக்கும், தம்பிக்கு ஒரு குணம் இருக்கும். இப்படி நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு குணங்கள் மாறும் பொழுது நம்முடைய ஜாதகத்தையே பார்க்காம நாங்கள் எப்படிங்க கணிச்சு சொல்ல முடியும், கரெக்டாக சொல்ல முடியும்? இப்போது கையில் ரேகை எடுத்துக்கிட்டாவே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நம்முடைய கண்களில் இருக்கக்கூடிய கருவிழிகளில் மாற்றம் இருக்குது.
இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அம்மாக்கிட்டேயே நம்ம வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி கேரக்டரில் நம்ம வந்துட்டு பிஹேவியர் பண்ணிட்டுருப்போம். ஒரு பிள்ளை என்ன பண்ணும், அம்மா பேச்சை கேட்கும். ஒரு பிள்ளை அம்மாவுடைய பேச்சை கேட்காது. அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலன்கள். பொது பலன்களை வைத்து ஓ நமக்கு இந்த மாதிரி குரு பகவானுடைய பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு இப்படி இருக்கா, நம்ம இப்படி கொஞ்சம் சூதானமாக நடந்துப்போம், நமக்கு இந்த மாதிரி சிறப்பான பலன் இருக்கா, இந்த நேரத்தில் நம்ம தொழிலை ஆரம்பிச்சுப்போம், இப்படி பொது பலனா இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நகர்த்தலாமே தவிர்த்து இதை தாண்டி எனக்கு முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களை அருகில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகக்காரர்கிட்ட கொடுத்து பார்த்துக்கோங்க. அவங்க வந்து கணிச்சு சொல்லிடுவாங்க. ஓரளவுக்கு பர்டிகுலராக சொல்லணுன்னாக்க கடவுளுடைய அனுகிரகத்தோடைய வழிபாடு செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்துட்டு மேற்கொள்ளுங்க. அதை தாண்டி பத்தாயிரம் இருபதாயிரம் கொடு, அந்த அந்தரம் கட்டித்தரேன், இந்த மந்திரம் இந்திரம் தரேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல்பாடுகள் செய்கிறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அது வந்து உண்மை கிடையாதுங்க. தேவையில்லாமல் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. கோயிலுக்கு போக சொல்கிறாங்களா, சிறப்பு. பரிகாரம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறாங்களா, அதுவும் சிறப்பு. இதை தாண்டி நமக்கு கடன் தீரணும் அப்படின்ட்டு நம்ம போய் பரிகாரத்துக்கு நிற்போம். அந்த பரிகாரத்துக்கு நம்ம கடன் வாங்கி செய்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு உண்மையா? கடவுள்கிட்ட அந்த மாதிரி ஒரு வழிபாடு நமக்கு தேவையா அப்படின்னு நமக்கே தோணிடும். அப்புறம் எப்படி தான் அந்த கடவுளை நம்புறதுன்ற அளவுக்கு நமக்கு இவங்களால் கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையே போயிடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வழிபாடு செய்யுங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னாக்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளே சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே சிறப்பு தான். மேடம் சரி ஓகே, நான் வந்துட்டு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கல, குரு பெயர்ச்சியும் வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, குரோதி வருடமும் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நிமிஷம் நான் சொல்கிறேன். முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இன்னும் இரட்டிப்பு பலனை கொடுக்கும். மேடம் குரு பகவானை வழிபாடு செய்ய சொன்னீங்கன்னா பரவாயில்ல, குரு பகவானை விட்டுட்டு ஏன் முருகப்பெருமான வழிபாடு செய்ய சொல்கிறீங்க? முருகப்பெருமான வழிபாடு தான் செய்யணும். அதுலேயும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். செந்தில் ஆண்டவர்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. முன்னாடி நான் கேட்ட கேள்வி முதல்ல பதில் சொல்லுங்க மேடம். நீங்கள் பாட்டுக்கு முருகனை வழிபாடு செய்யுங்க, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவர் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தெய்வத்துடைய அனுகிரகம் வேணும் தான் நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தங்க விபூதி கொடுத்தா சரி, குங்குமம் கொடுத்தா சரி, யாராவது ஒருத்தங்க அப்படி கழுத்தில் கொட்டையை போட்டு நின்னா சரி, கடவுளே சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு போய் நிற்கிறோம் இல்லையா? ஏன்? கடவுளுடைய அனுகிரகம் கிடைச்சிராதா? இதன் காரணமாக நம்மளோட வாழ்க்கையில நல்ல மாற்றம் வந்துடாதா அப்படின்னு நிற்கிறோமா? நிற்கிறோம்.
மேடம் நீங்கள் ரொம்ப நேரம் வந்து புரியாமலே பேசிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். குரு பகவானுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. அது என்ன? அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மையை போதித்து மெய்ஞான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆண்டவர் செந்தில் ஆண்டவர். நம்ம பாட்டுக்கு இதுதான் வந்துட்டு உண்மை, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிட்ருக்கோம். காசு சேர்க்கறது, பணம் சேர்க்கறது, அவனை ஏளனப்படுத்துறது, இவனை ஏளனப்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் போயிட்டுருக்கோம் இல்லையா? அது உண்மை கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடியவர் தான் செந்தில் ஆண்டவர். இவருடைய அவதாரம் எப்படி நிகழ்ந்தது அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. குருவாக இருந்து தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என்று பெயர் பெற்ற முருகப்பெருமானும் ஒரு மனுஷனுக்கு மெய் ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளையும் அளிக்கும் நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய குரு பகவானும் ஒரே அம்சமாக திருச்செந்தூர் கோவிலில் வழிபடுவதால் நமக்கு நன்மைகள் விளையும். முருகப்பெருமானும் குரு பகவானும் ஒரே அம்சமா மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அம்சமாக தாங்க நமக்கு காட்சி அளிக்கிறார். அது எப்படி மேடம்? அதாவது சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் தான் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மனையும் அவனுடைய அராஜக ஆட்சியும் அகற்ற அவன் கூட போர் புரிஞ்சப்போ முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தாங்க தேவர்களின் குருவான குரு பகவான். போரின் இறுதியில சூரபத்மனை வதம் புரிந்த முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிகரான வழிபாடு உங்களுக்கும் செய்யப்படும் அப்படின்னு. ஸோ இதன் காரணமாக தான் சொல்கிறேன், குரு பகவானுக்கு நிகரான அம்சம் அவர் பெற்று திருச்செந்தூரில் வீற்றிருக்கிறதுனால தான் செந்தில் ஆண்டவராகிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக நமக்கு குரு பகவானுடைய பலன் பல மடங்கு பெருகும். குரு பகவானுடைய நிலை நமக்கு சரியில்லை, குரு பகவானுடைய பெயர்ச்சி நமக்கு வந்துட்டு சரியான அமைப்பில் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே உத்தமமான ஒரு வழிபாடு. மேடம், அரசியல்வாதிகளுக்கு பதவி பறிபோகுங்கிறீங்க, மற்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வேலையில் பாதிப்பு அப்படிங்கிறீங்க, நாங்கள் என்ன மேடம் செய்யட்டும் சட்டுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு திருச்செந்தூர் கோயிலில் வியாழக்கிழமையில் காலையில் அதிகாலையில் நீராடி அதற்கு பின்னர் அங்கே இருக்கக்கூடிய நாளி கிணற்றில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நீராடி கோயிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பல. புத்திர பேரு, உயர் பதவி, பொன் பொருள் சேர்க்கை, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகம் திருச்செந்தூர்ல விற்றக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக அது உங்க கைக்கு வந்து சேரும். ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு வழிபாடுங்க. சர்வசாதாரணமாக நினச்சிடாதீங்க. சாதாரண முறையில் நீங்கள் போயிட்டு கடலில் நீராடுறீங்க, அடுத்து வந்து நாலு கிணறு தீர்த்தத்தில் நீராடுறீங்க, செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்றீங்க. இந்த மூணு விஷயத்தை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளுக்கும் இது ஒரு தீர்வாக இருக்கும். பொதுவாகவே வெற்றியை தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான், புரியுதுங்களா? குரு பகவான் சுப நிகழ்ச்சிகளுக்கு உரித்தானவர். இவங்க இரண்டு பேருடைய அனுகிரகம் கிடைச்சா உங்களோட வாழ்க்கை எப்படிங்க சிறக்காமல் போகும்? தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை வளமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு, புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அது தெரிஞ்சுக்கலாங்களா? ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இன்று மே ஒன்னாம் தேதி சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில பல அடிப்படை விஷயங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். முக்கியமா பொருளாதார ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார். இந்த குரு பெயர்ச்சி மூலம் இன்னும் என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடைபெற போகுது? நன்மைகள் நன்மைகள்னு சொல்றீங்களே மேடம், கொஞ்சம் விரிவாக தான் சொல்லுங்களேன், மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாவது இருக்கட்டும் அப்படின்னா தெளிவாக சொல்லிடுவோங்க. ஒரு கிரகம் வந்து இடம் மாறுது அப்படின்னா பல மாற்றங்கள் வந்துட்டு பல ராசிகளுக்கு நடைபெறும். அதுவே அந்த கிரகம் வந்து குருவாக இருந்தார் அப்படின்னாக்கா பல்வேறு ராசிகளுக்கு விதவிதமான நன்மையான பலன்களை கொடுப்பார். குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு மட்டும்தாங்க பலன் அதிகம். அவர் இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம். நம்ம எல்லாருக்கும் பொதுவாகவே தெரிஞ்ச விஷயம், குரு பார்த்தால் கோடி நன்மை, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். குரு பார்த்தா நல்லது நடக்கும், குருவோட பார்வை படாதவங்களுக்கு கெட்டது நடக்குமா மேடம் அப்படின்னா இவரை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டும்தாங்க தெரியும், கெட்டது பண்ணுற ஆட்களே கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று செஞ்சால் செய், இல்லையா கம்முன்னு கடை அப்படிங்கிற மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகளை செய்வார், இல்லாட்டி அமைதியாக இருந்து விடுவார். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான சம்பவங்களாக நடக்க போகுது. இத்தனை நாட்களாக மேஷ ராசியில இருந்த குரு பகவான் பயணம் செய்து ரிஷப ராசிக்கு மாறிட்டார் இல்லையா? ஸோ இந்த அம்சத்தினால உங்கள் ராசிக்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல அமர்றாரு. இதனால உங்களுக்கு பணம் மழை கொட்டும். பதவி பறிபோகுங்கிறது வேற, பட் பொருளாதார ரீதியாக மழை பெய்யுது அப்படின்னாக்க எப்படிங்க இருக்கும்? மழை பெஞ்சா அப்படின்னாவே நம்ம வந்து செல்வ செழிப்பாக மாறிடுவோம். உங்களுக்கு பணமே மழையாக பொழிய போகுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு செல்வ செழிப்பாக மாறப்போகுது இமேஜின் பண்ணி பாருங்களேன்.
என்ன மேடம், நான் கடனில் இருக்கேன், பிச்சைக்காரனாக இருக்கேன், எனக்கு வேலை வெட்டியே இல்லை, நீங்கள் என்னமோ பணம் மழையாக கொட்டும், அதை பண்ணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன், கடவுள் கொடுக்கணும்னு நினச்சாரு அப்படின்னாக்கா கூரையை பிரிச்சுக்கிட்டும் கொடுக்க முடியும். கடவுள் எடுக்கணும்னு நினச்சாரு அப்படின்னாக்கா உங்ககிட்ட எப்பேற்பட்ட மலையளவு சொத்து இருந்தாலும் அதை ஒரு செகண்டில் காலி பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். தலையில் கொட்டி கொடுக்கறது இல்லைங்க, அள்ளி அள்ளி கொடுக்க அவர் ஆயத்தமாகிட்டார். இன்னையிலேருந்து உங்களுக்கு ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்கு. இதனால தான் நான் முன்னாடியே சொன்ன சிங்க மாதிரி நடை போட போறீங்க. புரியுதுங்களா? இந்த குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்துல அமர்றாரு. இந்த மூன்று இடத்துல பார்க்குறாரு. இதனால பணம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். புரியுதா? அமைப்பு நான் சொல்லிட்டேன். பத்தாம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு அவருடைய பார்வை மூன்று இடங்கள்ல படும். இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம். இந்த மூன்று இடத்துங்களையும் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். மகாலட்சுமி தாயாரும் குபேரனும் உங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாய் விரித்து படுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேட்கும் போதே அமோகமாக இருக்குது மேடம். இது மட்டும் நடந்துச்சுன்னா போதும், உங்களுக்கு எங்கே இருந்தாலும் தேடி வந்து உங்களுக்கு வாய் நிறைய சக்கரை அள்ளி கொட்டிடுவேன் மேடம். அப்படி ஒரு அமைப்பு உங்களுடைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்தது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தொண்டு செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் மனசு எந்த அளவுக்கு திருப்தி அடையுதோ அந்த அளவுக்கு தான தர்மத்தில் ஈடுபடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை பேசக்கூடியவங்க நீங்கள், நல்லதை நினைக்கக்கூடியவங்க நீங்கள். ஒரு நாளும் ஒருத்தருக்கு தீங்கு நினைக்காத உங்கள் உள்ளத்துக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னு நானே பல நாட்கள் யோசிச்சிருக்கேன். இதுவும் நான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நான் யோசிப்பேன். சிம்ம ராசி அன்பர்களுடைய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்குறப்போ, இவங்களுடைய குணாதிசயங்களை பார்க்குறப்போ, சிம்ம ராசியோட கேரக்டர் பொது பலன்களை பார்க்குறப்போ இவங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் நிலைக்குது அப்படின்னா உங்களுடைய அமைப்பும் கடவுளுடைய அனுகிரகமும் ஒரே ஒரு விஷயம்தான். உங்களுக்கு வந்து எந்நேரமும் கடவுள்கிட்ட ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறதுனாலே சோதிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ ஒருத்தன் நல்லா இருக்கான் அப்படின்னாக்கா அவன் கோயிலுக்கு போவானா இல்லை வந்துட்டு கூத்தடிக்க போவானா? என்ன மேடம் கூத்தடிக்கலாம் சொல்கிறீங்க? பொதுவாக சொல்லுங்கள். ஒருத்தன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், கோயிலுக்கா போகிறோம், நம்மளே எடுத்துக்கோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், என்ன பண்ணுறோம்? படம் பார்க்குறோம், ஊர் சுற்றணும்னு நினைக்கிறோம், பீச்சு பார்க்குன்னு போகணும்னு நினைக்கிறோம், அப்படி தானே பண்ணுறோம். கோயிலுக்கு போகிறோமா? கிடையாது. இப்போ பிறந்த நாள்னு எடுத்துக்கோமே, காலையில் எழுந்ததும் ஃபார்மாலிட்டிக்கு கோயிலுக்கு போவோம். போயிட்டு ஒரு அர்ச்சனை முடிச்சுட்டு படம் முடிஞ்சாச்சு, அடுத்து கிளம்புடா, வண்டி எடுறா, படத்துக்கு போகிறது, சாப்பிட்றது, இப்படி தானே இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களை மற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் தான் கூடயே வச்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் கடவுள் உங்களை சோதனைக்கு உள்ளாக்கிக்கிட்டே இருக்கார். ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர், ஒரு ஃப்ரெண்டு லவ் பண்ணுறாரு, ஒரு ஃப்ரெண்டு லவ் பண்ணல.
அப்போ அந்த லவ் பண்ணாத ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, லவ் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரெண்டோடைய லவ்வை புட்டுக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணும்னு பண்ணுவார். ஏன்னா நம்ம கூடயே சுற்றிட்டு இருந்த நாய் இப்போ வந்துட்டு கமிட்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஊர் சுத்த ஆள் இல்லைல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கடவுளுக்கு நான் இணையாக சொல்லக்கூடாது, உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நல்ல உள்ளம் படைத்த உங்களை எந்நேரமும் தன் கூடயே வச்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி மட்டும்தான் சோதனைக்கு உள்ளாக்குறாரே தவிர்த்து உங்களை கஷ்டத்தில் ஆழ்த்த அவர் ஒரு நாளும் நினைக்கவில்லை. இது நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு செய்வங்களா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஒரு தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், தயவு செஞ்சு நீங்கள் அழுகாதீங்க. உங்களுடைய கண்ணீருக்கு விலை மதிப்பற்ற ஒரு விஷயம். நீங்கள் அழுதிங்க அப்படின்னாக்கா அது கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை சோதனைக்கு உள்ளாக்குறாங்க பார்த்தீங்களா, உங்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கள் கண் கூட பார்க்க போறீங்க இந்த குரோதி வருடம் முடியறதுக்குள்ள. உங்களுக்கு சிம்பிளாக சொன்னாக்கா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்களும், உங்களுக்கு சோதனைக்கு உள்ளாக்குறவங்களும், ஏமாத்துறவங்களும், உங்களுடைய பணத்தை திருடி போனவங்களும், இந்த மாதிரி எந்த அமைப்பில் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தாங்களோ அவங்க கஷ்டப்படுறதை நீங்கள் கண் கூட பார்க்க போறீங்க. இது உங்களால் நடக்காது, கடவுளால் நடத்தப்படும். புரியுதுங்களா? ஸோ பொருளாதார ரீதியாக அமைப்பு சூப்பராக இருக்குது. அடுத்ததான், இது வரைக்கும் கடன் வாங்கி கொடுக்காம உங்ககிட்ட டகால்ட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவர்கள் உங்களை ஏமாத்துறவங்கள நான் சொல்கிறேன், அவங்க உங்கள்கிட்ட தேடி வந்து பணத்தை ஒப்படைப்பாங்க. இந்தாப்பா உன் காசை நீ வச்சுக்கோப்பா அப்படிங்கிற அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்க, அதனால் போய் லாட்ரி வாங்க போகிறேன், நான் வந்து ஸ்டேட் டு ஸ்டேட் போய் லா கேரளாவில் போய் வாங்க போகிறேன், எனக்கு உழுல உங்களை சும்மா விட மாட்டேன், தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணிடாதீங்க. வாங்க அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜன ஜாதகம் மாறுபடும், காமெடி பண்ணிடாதீங்க. நீங்கள் சொன்னீங்க மேடம் நான் செஞ்சுருக்கிறேன், இவ்வளோ காசு லாஸ் ஆயிடுச்சுன்னு யாராவது கேட்டுற போகிறீங்க சார். என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைக்காதுன்னு நினைக்கக்கூடியவள், அதை தான் கடவுளும் நினைப்பார். அதிர்ஷ்டம் வரும் வரும் எதிர்பாராத சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. நீங்களே நினச்சிட்டு இருப்பீங்க நமக்கு சொத்து பத்து ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நினைப்பீங்க. திடீர்னு பார்த்தாக்கா அப்பா வகையிலோ அம்மா வகையிலோ தாத்தாக்கள் வகையிலோ நமக்கு திடீர்னு சொத்து வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு விதத்தில் நீங்கள் வந்துட்டு கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சு திரிஞ்சு அந்த சொத்தே வேணாண்டா அப்படின்னு நீங்கள் விட்டக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்துட்டு உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பை கொண்டு வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் அமோகமாக இருக்குது. அடுத்ததான் திடீர் பிஸ்னஸ் மூலம் திடீர் அதீத லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. மாத ஊதியம் பெறுறவங்க அப்படின்னா திடீர்னு ரெண்டு மூணு மடங்கு சம்பள உயர்வு பெறக்கூடிய ஒரு யோகமான அமைப்பெல்லாம் வந்து சேருங்க.
புரியுதுங்களா? அடுத்த குடும்பத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைப்பார். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையா, அது தீர்ந்து போகும். உங்கள் இருவருக்குள்ளாகவும் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கீங்க, இந்த காலகட்டம் உங்களை சேர்த்து வச்சிரும். டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு மேடம், கோர்ட்டு கேஸுன்னு கேஸ் நடந்துட்டுருக்கு, நிலைக்காது. தீர்ப்பு வரக்கூடிய நேரத்தில் கூட உங்களுடைய அமைப்பு வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்துட்டு சேர்த்து வச்சிரும். ஸோ கணவன் மனைவி அமைப்பும் அற்புதமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அப்பாவுடன் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகும். உடன் பிறப்புகள், தங்கை, அக்கா, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி சரி செய்துவிடும். அடுத்த வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. அந்த வேலை மாற்றமும் உங்களுக்கு வந்துட்டு சாதகமான அமைப்பில் தான் இருக்கும். சில கெட்ட விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. அதற்கு என்ன செய்யறது அப்படின்னாக்கா உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்படணும். அடுத்தவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். குடும்பத்திலையா இருக்கட்டும், உங்களுடைய வேலை விஷயத்துல இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். புரியுதுங்களா? மேலும் பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பதவி பறிபோகும்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அது யாருக்கு உடனடியாக வேலை காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். உங்களுடைய பதவி காலியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களுடைய வேலையில் நல்ல கவனத்துடன் இருக்கணும். மற்ற துறைகளில் இருக்கிறவங்க இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வேலையில் ஆபத்து உண்டாகும். நிலம் வீடு வாங்குறீங்க, சொத்து சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய வந்து ஆவணங்களை சரிபார்ப்பது ரொம்ப சிறப்பு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அரசு சம்மந்தப்பட்ட ஃபைல்களை நீங்கள் வந்து கையாளுறீங்க அப்படின்னாக்கா அந்த ஃபைல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அடிக்கடி செக் பண்ணுங்கள், இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? என்னன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எல்லாமே நல்லதாக இருக்குன்னு நினைக்கவே கூடாது. நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவது சிறப்பு. ஒரே ஒரு விஷயம்தான், குரு பெயர்ச்சி எல்லாமே அமோகமாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுங்க. யோசித்து ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க, யோசித்து பேசுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் முதல்ல ஒரு திட்டம் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த திட்டத்தை வந்து நீங்கள் செயல்படுத்தணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணினா போதும், குரு பகவான் உங்களுக்கு கோடி நன்மைகளை நிச்சயம் கொடுப்பார். புரியுதுங்களா? ரிஸ்க் வேணாம். இருக்கக்கூடிய அமைப்பில் புதுசாக எதுவும் நீங்கள் ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. மற்றபடி அமோகமாக இருக்குது. தவறாமல் முடிஞ்சதுன்னா இந்த மாத இறுதிக்குள்ள திருச்செந்தூரில் விற்றக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. வெற்றிகள் உங்கள் பக்கம் நிற்கும். முருகப்பெருமானுடைய வேல் உங்களுக்கு துணையாக இருக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் குருவாக மாறக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. குருவாக மாறுறது அது என்ன மேடம் அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய பேச்சுக்களை நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பில் மாறிடுவீங்க.
கட்டளை இட போகிறீங்களா இல்லை கட்டளைக்கு அடிபணிய போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். எல்லாம் நல்லதே நடக்கும். சிம்ம ராசி.